ஹாய் மக்களே, welcome to Finance Buddy. நான் உங்க தீனா. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ 2025ல கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசை, கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அப்படிங்கிறதான் கான்செப்ட், ஓகேவா? எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, so digital gold and physical gold அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கோல்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு கோல்டுல 2025ல எதுல நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், ஸோ எதுல இன்வெஸ்ட் பண்ணா நமக்கு பெனிஃபிட், ஸோ ரிட்டர்ன் எதுல அதிகமா கிடைக்கும், ஸோ என்ன மாதிரிலாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோல உங்களுக்கு நான் தெளிவா சொல்றேன். ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்ப இருக்க காலகட்டத்துல ஃபினான்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பா. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம், ஓகேவா? ஸோ நீ எந்த அளவுக்கு பொண்ணை தேடுறியோ, எந்த அளவுக்கு பொண்ணை தேடி தேடி நம்ம எல்லாம் சைட் அடிக்கிறோம். ஸோ நம்ம பசங்க அப்படிங்கல சும்மா அப்படியே ஒரு பஸ் எங்க நின்னாலும் கொஞ்சம் பார்ப்போம், ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு எப்படி நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதே அளவுக்கு ஃபினான்ஸ் மேலேயே ஒரு இன்ட்ரெஸ்ட். இதுவும் ஒரு காதல், ஸோ இதுவும் ஒரு ஈர்ப்பு தான், ஓகேவா? ஸோ ஃபினான்ஸ் இல்லை அப்படின்னா உன்னோட லைஃப்பை டோட்டலா மாத்தி போட்டுரும், அது மட்டும் நிச்சயம் நான் கண்டிப்பா சொல்லுவேன். ஸோ நான் கத்துக்கிட்ட விஷயம், நான் கத்துக்கிற விஷயத்தை தான் உங்களுக்கு நானும் ஷேர் பண்ண போறேன். நீயும் கத்துக்க போற, நானும் கத்துக்க போறேன், அவ்வளவுதான், ஓகேவா? ஸோ இன்னைக்கு டிஜிட்டல் கோல்டுனா என்ன, பிசிக்கல் கோல்டுனா என்னன்னு சொல்லி இந்த வீடியோல கிளியர் கட்டா நான் சொல்றேன். ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாரு, ஓகேவா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. மோர் ஃபினான்ஸ் டாபிக் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி இப்பயே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருங்க. அடுத்தடுத்து நிறைய கான்டென்ட் நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்கும், ஓகேவா? So first point, physical gold அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ முதல்ல அதோட ஓவர் வியூலாம் பார்த்தா அப்படின்னா தான் நமக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், ஓகேவா? ஸோ இப்போ பிசிக்கல் கோல்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ நார்மலா இப்போ நம்ம இந்தியன் பீப்புளா இருக்கோம் அப்படின்னா, ஸோ நமக்கு அது வந்து ஒரு எமோஷனல் மாதிரி, ஓகேவா? இப்போ சென்டிமெண்டா நம்ம கோல்டு வாங்க போறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபேமிலி எல்லாருமே சொல்லுவாங்க. இப்போ என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஸோ இப்போ நம்ம கோல்டு வாங்குறோம் அப்படின்னா எப்படி வாங்குவோம்? ஜுவல்லரியா வாங்குவோம், அப்படி இல்லைன்னா கோல்டு காயினா வாங்குவோம், இல்லைன்னா கோல்டு பார். ஸோ இது மாதிரி தான் நம்ம கோல்டு வாங்குவோம். ஸோ பிசிக்கல் கோல்டு வாங்கணும் அப்படின்னா இது போலதான் வாங்குவோம். அதுக்கு எப்படி கடைக்காரங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, செய்கூலி சேதாரம் அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு 10%க்கு மேல நம்ம கிட்ட எப்போதும் அந்த சார்ஜ் எல்லாம் வாங்கிடுவாங்க, ஓகேவா? இப்போ ஒரு 10% நம்ம கிட்ட இது இருக்கு அப்படிங்கல ஒரு வேஸ்டேஜ் சார்ஜ், அது மட்டும் இல்லாம மேக்கிங் சார்ஜ் அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட வந்து ஒரு 10%க்கு மேலேயே எப்போ வாங்குவாங்க, 15% வரைக்கும் நம்ம கோல்டு ரேட்டை விட அதிகமாக தான் கட்டுவோம், ஓகே. ஸோ இது எதுக்காக நம்ம பிசிக்கல் கோல்டு மேக்ஸிமம் வாங்க போறோம் அப்படின்னா, ஸோ நம்மளோட ஃபேமிலி சென்டிமெண்ட் தான். எப்பவும் போல கல்யாணத்துக்கு கிஃப்ட் கொடுக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏதாவது திருவிழாவுக்கு போகிறோம், ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல், ஸோ அதுக்கு நான் நகை போட்டு போகணும், ஸோ காட்டணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம எல்லாருமே பிசிக்கல் கோல்டு வந்து சூஸ் பண்றோம். அதுவும் இல்லாமல் அது பணம் கிடைக்கும், ஓகே. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கோல்டு வாங்கி வச்சுட்டோம்னா கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் வித்துக்கலாம், ஸோ ரேட் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல எல்லாருமே கோல்டு வாங்குறோம், ஓகேவா? ஸோ இதுவெல்லாம் பிசிக்கல் கோல்டோட ஒரு மெத்தட், ஓகேவா? ஸோ பிசிக்கல் கோல்டை இதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதே கான்செப்ட்ல பாத்தீங்கன்னா வந்து ரிஸ்க் இருக்கு, ஓகேவா? ஸோ நீங்க பிசிக்கல் கோல்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல ஒரு ரிஸ்க் இருக்கு. அது என்ன மாதிரி ரிஸ்க் அப்படின்னா, அதை ஸ்டோரேஜ் பண்ணணும், வீட்டை பாதுகாக்கணும், பூட்டு போடணும், தனியா அதுக்குன்னு ஒரு ரூம்லாம் வச்சுக்கணும். ஏன்னா வந்து எப்ப வேணாலும் அந்த நகை திருடு போகும், ஓகேவா? ஸோ இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா வந்து சேஃப்டி ரொம்ப ரொம்ப நம்ம பிசிக்கல் கோல்டை வந்து பாத்துக்கணும். இதை பாத்துக்காம விட்டோம் அப்படின்னா பட்டையை போட்டுன்னு போயிடுவாங்க, யாராவது வந்து ஆட்டையும் போட்டுன்னு போயிடுவாங்க, ஓகேவா? ஸோ ரெண்டாவது ஆப்ஷன் டிஜிட்டல் கோல்டு, ஓகேவா? ஸோ இப்போ நீங்க பிசிக்கல் இல்லை அப்படின்னா டிஜிட்டல் கோல்டு என்னெல்லாம் பண்ணலாம், ஸோ இதை பத்தி முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும், ஓகேவா?
ஸோ ஃபோன்பே, க்ரோ, பேடிஎம், ஸோ இது மாதிரி ஆப்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களால் டிஜிட்டல் கோல்டு வாங்க முடியும். ஓகே, ஸோ அது எப்படி வாங்கலாம் அப்படின்னா ஒரு கம்மியான பட்ஜெட். ஓகே, ஸோ என்கிட்ட ஒரு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா தான் இருந்தா நான் கோல்டு வாங்க முடியும் அப்படின்லாம் கிடையாது. ஓகேவா? ஸோ உங்ககிட்ட ஒரு 100 ரூபா இருக்கு அப்படின்னாலே உன்னால கோல்டு வாங்க முடியும். ஸோ அந்த 100 ரூபா பார்த்தீங்கன்னா வந்து வச்சு உங்களால ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ ஒரு பெரிய பட்ஜெட் அமௌண்ட்லாம் தேவையில்ல, சின்ன பட்ஜெட்டா இருந்தாலே உங்களால வாங்க முடியும். அது எவ்வளவு வாங்கலாம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 24 கேரட். ஓகேவா? ஸோ இப்போ எப்படி சொல்லுவாங்க, அந்த கோல்டுலாம் வந்து 24 கேரட்டா, ஸோ நல்லா பியூர் கோல்டா அப்படின்லாம் கேட்பாங்களே. ஓகேவா? ஸோ அதே கோல்டு தான் நீங்க வாங்க போறீங்க. பட் உங்களால பிசிக்கலா கையில வாங்க போறது இல்லை. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு டிஜிட்டல் உங்களோட மொபைல் ஆப்லயே நீங்க வாங்கிக்க போறீங்க. அதோட மதிப்பு அப்படியே தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இதுல பாத்தீங்கன்னா வந்து செய்கூலி சேதாரம் அது இதுன்னுலாம் எதையுமே வாங்க மாட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இதுல நீங்க வந்து சேஃப்டி பண்ணணும் அப்படி இப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ தேர்ட் பார்ட்டி வாலெட்ல ஒருத்தவங்க செக்யூரா உங்களோட கோல்டை வச்சுக்குவாங்க. ஓகேவா? ஸோ அதான் கான்செப்ட் இதை பொறுத்தவரை. ஸோ 24 ஹவர்ஸ் நீங்க எப்போ வேணாலும் இது சேல் பண்ணலாம். ஸோ எனி டைம் உங்களால சேல் பண்ண முடியும். ஸோ நீங்க பிசிக்கல் கோல்டுலாம் சேல் பண்ண போகணும் அப்படின்னா ஸோ வெரிஃபை பண்ணணும். ஸோ அந்த கோல்டுக்கு வந்து நிறைய டாக்குமெண்ட்ஸ்லாம் காட்டணும், அது இதுன்னு சொல்லிட்டு நீங்க தானான்னு கன்ஃபார்ம்லாம் பண்ணணும். ஸோ அவ்வளோ விஷயம் இருக்கு. ஓகேவா? பட் டிஜிட்டல் கோல்டை நீங்க விற்கணும் அப்படின்னா ஸோ இது எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நீங்க நினைச்ச ஒண்ணு விற்கலாம். ஓகேவா? ஸோ எப்போ வேணாலும் விற்கலாம், எனி டைம் விற்கலாம். ஓகேவா? ஸோ 24/7 வந்து உங்களுக்கு சர்வீஸ்லேயே இருக்கும். ஓகேவா? அண்ட் ஒன் திங், இதோட காஸ்ட் அண்ட் சார்ஜ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஸோ இப்போ டிஜிட்டல் கோல்டை பத்தியும் உங்களுக்கு ஓரளவு தெரியும். ஸோ பிசிக்கல் கோல்டு இந்த ரெண்டையும் பத்தி ஓரளவு தெரியும். ஓகேவா? ஸோ இதோட மதிப்பு எவ்வளவு வரும், இதோட மதிப்பு எவ்வளவு வரும். ஸோ ரீச், அதாவது இந்த சார்ஜஸ் எல்லாம் எவ்வளவு பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ பிசிக்கல் கோல்டு நீங்க வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ நீங்களும் நானும் வாங்குறோம் அப்படிங்கும்போது நமக்கு எவ்வளவுதான் மேக்கிங் சார்ஜ் ஒரு 10%ல இருந்து 50% வரைக்கும். ஓகேவா? செய்கூலி சேதாரம், ஸோ அந்த வேஸ்டேஜ் சார்ஜ் அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம கோல்டு ரேட்டை விட இப்போ கோல்டு வந்து ஒரு 70,000 இப்போ சம்திங் 70 சம்திங் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? 70ல இருந்து அங்கிட்டு ஒரு 10,000 85,000 கிட்ட ஒரு 15,000 கிட்ட அவங்களுக்கு கட்டுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதே நீங்க டிஜிட்டல் கோல்டா போன்ல வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா இதே மதிப்புக்கு நீங்க வாங்குவீங்க. ஸோ கோல்டு ஒரு பவுன்னா அதே ரேட்டு தான் உங்களுக்கு இருக்கும். பட் எக்ஸ்ட்ரா நீங்க எவ்வளவு பண்ண போறீங்கன்னா 1 to ஒரு 2%, அது பிளாட்ஃபார்ம் ஃபீஸ், அந்த அப்ளிகேஷனோட ஒரு ஃபீஸ் ஒரு 2% மினிமம் பாத்தீங்கன்னா வந்து கம்மியா தான் இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்க எதை கம்பேர் பண்ண கூட டிஜிட்டல் காஸ்டோட அந்த சார்ஜ் பாத்தீங்கன்னா கம்மியா தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம ரெண்டுக்குமே லிக்விடிட்டி அண்ட் டேக்ஸ் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த கோல்டை பத்தியும் பார்த்தாச்சு, இந்த கோல்டு. ஸோ ரெண்டுக்குமே வந்து காஸ்ட் அண்ட் வேஸ்டேஜ் எல்லாம் தெரியும் நமக்கு. ஓகேவா? ஸோ இப்போ இதுல டேக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் இருக்கு. லிக்விடிட்டி இந்த ஃபண்ட்லாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சீங்கன்னா, இப்ப நீங்க பிசிக்கல் கோல்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கும் சரி, நீங்க டிஜிட்டல் கோல்டு இதுவும் சரி, மூணையுமே சரியா அந்த ரெண்டையுமே நீங்க சேர்த்து ஒரு 3 வருஷத்துக்கு மேல வச்சிருந்தீங்க அப்படின்னா ஸோ கம்பல்சரி உங்களுக்கு டேக்ஸ் பிடிப்பாங்க. ஓகேவா? ஸோ அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அந்த டேக்ஸ் என்னன்னா கேபிட்டல் கெயின் டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் இருக்கு. ஓகேவா? ஸோ ஒரு 3 வருஷத்துக்கு மேல ஒருத்தவங்க கோல்டு வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஒரு டேக்ஸ் வாங்கலாம் அப்படிங்கறதான் அவங்களோட கான்செப்ட். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் எனி டைம் உங்களால பாத்தீங்கன்னா இந்த கோல்டை வந்து சேல் பண்ணிட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்குள்ள உங்களால கேஷ் வித்ரா பண்ண முடியும். ஓகேவா? ஸோ எனி டைம் ஒரு 2 நிமிஷத்துல இந்தப்பா கோல்டு அப்படின்னு கொடுத்துட்டு உன்னால வித்ரா பண்ண முடியும் அமௌண்ட்டை. ஸோ உடனே கிடைச்சிடும், 2 மினிட்ஸ்ல அவங்களுக்கு அமௌண்ட் கிடைச்சிடும். ஸோ இப்போ பிசிக்கல் கோல்டுனா எமோஷனல் அட்டாச்மெண்ட் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கு. அதை இன்ஸ்டன்டா நம்ம ஜுவல்லரி ஷாப் போய் வெரிஃபை பண்ணி விற்கிற மாதிரி இருக்கும். ஸோ நிறைய டாஸ்க்லாம் இருக்கு. ஓகேவா? ஸோ அவ்வளோ மெத்தட் இருக்கு. அதனால நீங்க அதெல்லாம் யோசிச்சு தான் டிசைட் பண்ணணும். ஸோ இதுல வந்து எது பெஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து என்னைய பொறுத்தவரை நீங்க சென்டிமெண்ட், பெரிய ஃபேமிலி எமோஷனல் இருக்கு. ஸோ கோல்டெல்லாம் போட்டுக்க ரொம்ப ஆசையா இருக்கு, விருப்பமா இருக்கு அப்படின்லாம் யோசிச்சீங்கன்னா, ஸோ உங்களுக்கு வந்து கோல்டு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். ஓகேவா? ஸோ நீங்க பிசிக்கல் கோல்டே வாங்கிக்கலாம். இல்ல ப்ரோ நான் மணி தான் ஏர்ன் பண்ணணும், ஸோ மணிக்காக தான் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பிளானே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஸோ கோல்டு வந்து நீங்க டிஜிட்டல் கோல்டா வாங்கலாம். ஸோ ஃபோன்ல ஒரு 2 பாயிண்ட் சம்திங் 2% நீங்க வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் ஃபீஸ் கட்டினீங்கனாலே உங்களால டிஜிட்டல் கோல்டு வந்து ரொம்ப பத்திரமா வச்சுக்க முடியும். ஸோ எப்போ வேணாலும் விற்க முடியும். ஸோ அதோட மதிப்பும் பார்த்தீங்கன்னா வந்து எனி டைம் ஹையாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னோட ஒரு ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா, 2025ல நான் கோல்டு வாங்கி சேமிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன். ஸோ ஏன்னா கோல்டு வந்து குரோத் தான் இல்லைங்களா, ஓகேவா? அந்த கோல்டு வந்து உங்களுக்கு குரோத் கொடுக்கும், நான் இல்லைங்களா. பட் அதை விட பெட்டர் ஆப்ஷன் ஒன்று இருக்கு, என்னன்னு தெரியுமா? So SIP, so systematic investment plan அப்படின்னு ஒரு பிளான் இருக்கு. ஓகேவா? ஸோ இதை நீங்க சூஸ் பண்ணும்போது கோல்டை காட்டிலும் உங்களால அதிகமான ரிட்டர்ன் எடுக்க முடியும். ஓகேவா? ஸோ நான் அதைத்தான் சொல்லுவேன், எப்பவுமே வந்து கோல்டை காட்டி உங்களுக்கு அதிக ரிட்டர்ன் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா SIP the best plan. ஓகேவா? ஸோ இல்லை ப்ரோ நான் இருந்தாலும் கோல்டுல கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஒரு உங்களோட போர்ட்ஃபோலியோ ஒரு சின்ன அமௌண்ட் ஆஃப் ஒரு 5%ல இருந்து ஒரு 10% மட்டும் கோல்டுக்கு மேல இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதுவே எனக்கு என்னைய பொறுத்தவரை வந்து உங்களோட ஹியூஜ் பர்பஸ்க்கு இதுவே போதும். ரொம்பலாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ எஸ்ஐபி ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். நீங்க லாங் டேர்ம்ல வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணி நிறைய க்ரோத் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதான் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த வீடியோல வந்து நான் மேக்ஸிமம் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஓகேவா? ஸோ என்னைய பொறுத்தவரை நீங்க சென்டிமெண்ட் பர்சன், ஸோ கோல்டுனா ஒரு இது அப்படின்னா ஒரு அட்ராக்டிவ் இருக்கு அப்படின்னா கோல்டு வாங்கி போட்டுக்கோங்க. பட் இன்வெஸ்ட்மெண்ட் தான் கான்செப்ட் அப்படின்னா ஸோ என்னைய பொறுத்தவரை டிஜிட்டல் கோல்டு தான். ஸோ இன்னும் பெட்டரான ஆப்ஷன் வேணும் அப்படின்னா எஸ்ஐபி சூஸ் பண்ணி உங்களோட கெரியரை நீங்களே இன்னும் இது பண்ணிக்கோங்க, க்ரோத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. மோர் தென் நான் மேக்ஸிமம் வந்து டிஜிட்டல் கோல்டுனா என்ன, பிசிக்கல் கோல்டுனா என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல ஓரளவு சொல்லியிருப்பேன்னு நம்புறேன். ஏன்னா வந்து எனக்கு நான் கத்துக்கிற விஷயத்த உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். ஓகேவா? ஸோ இன்னும் மோர் தென் ஃபினான்ஸ் டாபிக் வந்து கண்டிப்பா நம்ம சேனல் நான் டெய்லி போடுவேன். ஸோ நீங்களே வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, டிஜிட்டல் கோல்டு வாங்க போறீங்களா, இல்ல பிசிக்கல் கோல்டு வாங்க போறீங்களா, இல்ல எஸ்ஐபி பண்ண போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா இந்த வீடியோ கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ வீடியோ பிடிச்சா மட்டும் லைக் பண்ணுங்க. இதே போல மோர் ஃபினான்ஸ் டாபிக் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ கண்டிப்பா அடுத்த வீடியோல வந்து உங்களை மீட் பண்றேன். டாடா, பாய்.